அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் மயான காளிய நமக, ஓம் மயான காளிய நமக, ஓம் மயான காளிய நமக. இந்த காணொலி எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனை, ஒரு மனைவிக்கு தெரியாம கணவன் வச்சிருக்கிற உறவு, கணவனுக்கு தெரியாம மனைவி வச்சிருக்கிற உறவு, இதை எப்படி இந்த இடத்துல சரி செய்யப்படுதுங்கிறத தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். ரெண்டு பேரோட ஃபோட்டோ, ரெண்டு பேரோட பேரு, ரெண்டு பேரோட தாயார் பேர். ஒரு தாம்பூலத்தில் இந்த ரெண்டு பேரோட ஃபோட்டோ வச்சிருவோம். செப்புத்தகட்டில் பேர்கள், அம்மா பேர்கள், குலதெய்வம், ராசி, நட்சத்திரம்லாம் எழுதி வச்சிருவோம். டெய்லி வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஊதுபத்தி, ஒரு கிளாஸ் பசும்பால். அந்த பசும்பாலில் கற்கண்டு, தேனு, நாட்டு சக்கரை. இருபத்தோரு நாளைக்கு இந்த தாயினுடைய எதிர்ப்புறமாக அந்த தாம்பூலம் இருக்கும். எப்படி? இந்த தாயினுடைய பாதத்துக்கு கீழே அந்த தாம்பூலம் இருக்கும் இருபத்தோரு நாளைக்கு. இருபத்தோரு நாளைக்கும் அங்கே வைக்கப்படுகிற வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், ஊதுபத்தி, பூவு, பால் மாற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் வசியம். இருபத்தோரு நாளைக்கும் அந்த போட்டோ அந்த செப்புத்தகட்டில் வைக்கப்படுகிற வெத்தலைப்பாக்கு, தேங்காய் பழம், ஊதுபத்தி, பூவு, பால், பசும்பால் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். டெய்லி அதுக்கு செவ்வரளி பூக்களால் வசிய மந்திரங்கள் சொல்லப்படும். உதாரணத்துக்கு ஐங்குளோம் ஐநம பகவதி வர்த்தாளி வர்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்திர நினமகா ருந்தே ருந்திர நினமகா ஜம்பே ஜம்பினி நினமகா மோகே மோகினி நினமகா சம்பே தம்பே நினமகா சர்வதுஷ்ட பிரதர்ஷானம் சர்வஷாம் வாச்சித்த சக்தர் முககதி ஜீவே சம்பனம் குரு குரு சீக்கிர விஷயம் ஐங்குளும் டக டக கும் அஸ்திராயப்படு மயானகாளிய நமக மயானகாளிய நமக மயானகாளிய நமக ஐங்குளும் ஐநம பகவதி ஒரு எங்கே ஐங்கிலி பாபா அகுரகாளிய பாபா நசிமசி பாபா கூம்பட் சுவாகா. இன்னும் நிறைய வரும் வேத மந்திரங்கள் நிறைய ஜபிச்சு தீபாரணை காட்டி மணி அடிக்கப்படும். அப்போ இந்த தாய் என்ன பண்ணுவாங்க, அங்கே ஏதோ ஒன்று நமக்கு நைவேத்தியம் வச்சு இந்த மாதிரி நம்மளுடைய பேர்களையும் நம்மளுடைய வேத மந்திரங்களையும் ஜபிக்கிறாங்க. என்ன பிரச்சனை? ஓ, இவங்களை ரெண்டு பேரையும் மனமாற்றம் ஏற்பட்டு திரும்ப ஒன்றா சேர்க்கணும் போல. அப்போ இந்த தாயினுடைய கருணையாலையும் அதீத கருணையாலையும் இவங்களுடைய சக்தியாலையும் அந்த பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி ஒன்றா சேருவாங்க. இந்த இருபத்தோரு நாளைக்கு எப்படி வசிய பூஜை நடக்குதுன்னு கேட்டீங்களே, இதுதான். ஒரு தாம்பலத்தில் ரெண்டு பேரோட ஃபோட்டோ, பேர், அம்மா பேர், தாயார் பேர், குலதெய்வம், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் எழுதி அந்த ஃபோட்டோ வச்சு அதில் வெத்தலைப்பாக்கு, பழம், தேங்காய், ஊதுபத்தி இதெல்லாம் வந்து தாய்க்கு ஸ்பெஷலாக வாழையில போட்டு அது சக்கரை பொங்கல், இதுதான் வசிய பூஜை. சரியா? இந்த மாதிரி வசியத்தில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து உங்களுடைய வேண்டுதலையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய பிரச்சனையும் நீங்கள் சொல்லி சரி செஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். இந்த தாயினுடைய பரிபூர்ண கடாட்சம், பரிபூர்ண ஆசி, பரிபூர்ண அவங்களுடைய பார்வை உங்கள் குடும்பத்து மேலே விழட்டும், உங்களுக்கும் எல்லா பிரச்சனையும் தீரட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மயான காளிய நமக, மயான காளிய நமக, மயான காளிய நமக.